ஏன் பைத்தியம் போ. வணக்கம் Anthonyin Alapparaigal.
கிழங்கு
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எங்க அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து காலை சாப்பாடுக்கு உண்மையாவே செம்ம பசியா இருக்கு. எனக்கு குடலை போட்டு புரட்டிட்டு இருக்கு. ஏதாவது சாப்பிடணும்லன்னு கேட்டதுக்கு எங்க அம்மா சொன்னாங்க, நல்லா ஒரு
6 இட்லி சாப்பிட்டதுக்கப்புறம்.
ஏதாவது சத்தான சமையல் சாப்பிடணும்ல, அதனால எங்க வீட்லயே இருக்கவே இருக்கு மரவள்ளி கிழங்கு. இங்க வாங்க.
ஏன் மரவள்ளி கிழங்குக்கு மரமாய?
மரம் தான், அதான் இது மரம், கீழே இருக்கிறது வள்ளிக்கிழங்கு.
சரி, எனக்கு ஒரு டவுட், இவ்வளோ பெரிய மரத்தை பிடுங்கி கீழே
புரியுதா?
கிளம்புற பாப்பமே.
விட்டுறணும்.
ஆமா, இல்ல சாத்தி வச்சா திரும்ப தழுத்துரும். இந்த மரவள்ளி கிழங்கு நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது.
அதான் கீழே
ஏன்னா எனக்கே இப்ப தான் ரீசெண்டா ஒரு வருஷம் தெரியும் அந்த வள்ளிக்கிழங்கு இந்த மரத்துல இருந்தா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான்
எனக்கே இவ்வளோ பெரிய மரத்துல இருந்தா வருதாக்குன்னு
எனக்கும் தெரியாது.
நானே கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த மரத்தை நல்லா தோண்டி இப்போ எடுத்து வேர் தான் நல்லா குண்டாயிருக்குமா, அதுதான் அந்த கிழங்கா. அந்த கிழங்கு எடுத்து செம்மையா எங்க அம்மா வந்து புட்டை வச்சு தரப்போறாங்களாம். நான் இன்ன வரைக்கும் வள்ளிக்கிழங்கு புட்டு சாப்பிட்டதே கிடையாது. நான் நிறைய பேர் வள்ளிக்கிழங்கு புட்டுலாம் செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. அதை அவிச்சு தனியாக அவிச்சு குழம்பெல்லாம் ஊற்றி சாப்பிடுவாங்களாம். அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணதே கிடையாது. ஒவ்வொரு தடவையும் அதே மாதிரி தின்னுட்டு வந்து அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடும். ஆனால் இப்போ வந்து நம்ம இந்த வள்ளிக்கிழங்கை பிடுங்கி எடுக்க போகிறோம்.
தோன்றா.
நம்மளை மாதிரி புள்ள பூச்சிங்கனாலலாம் அது முடியாது.
புளிங்கிறவம்மா கையை வச்சு.
புடுங்கிருவியா நீ? நல்லா வச்சு புடுங்குடா பாப்போம்.
தோன்றா
இது அருவாலையா வேற இருக்கு. இது
என் கை படுற வரம் உனக்கு அது பிடுங்காதுடா.
நாலு என்னடா இது? ஏய், இது வேற எத்த தடியா இருக்கு.
இந்தாங்க வாங்க மாமா, இந்தா இதான் வேறு, இதுதான் கிழங்கு, இதான் வள்ளிக்கிழங்கு.
ஆ தடி
இந்த இருக்கா, இதான் கிழங்கு. வேறு தான் நல்லா குண்டாகி கிழங்காகிறது இப்போதைக்கு.
எத்தனை இருக்கு இதுல?
படையா இருக்குங்க அது.
இந்தா இருக்கா மாமா, இதை இப்படி
ஆ.
நல்லா தோண்டி இருக்குங்க.
எடுத்து போட்டாலே போதும், அப்படியே தழுத்து உள்ள வேர் விட்டு அது வரைக்கும் போயிடும்.
அம்மா அருவாடுங்க.
போ தியா, அம்மாச்சிட்டு ஏதாவது வாங்கிட்டு வா.
வருவாவா?
கரண்டி வாங்கிட்டு வா, கரண்டி வச்சு மண்ணு தோண்டுவோம். ஆ அதான் எங்கள் வீட்டில் ஒரு குட்டி மண்வெட்டி
எங்கத்தா?
அடே என்ன வேற எப்படா புடுங்க போற?
இருந்துச்சு.
அருவா வச்சு கிளம்பு வந்துடுற. புடுங்க போறேன், புடுங்குடா.
ஆ லைட்டை தோண்டி விட்டு தானே பிடுங்க முடியும். அதுவும் இவ்வளோ பெரிய மரம்
கரண்டி வேணும்.
கேளப்பா நீ ஒன்னால அநியாயம்.
எவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கடே, கிழங்கு பாதி உள்ளே உடஞ்சி உட்காந்துரும்.
ஒட்டை இது,
இந்த உடைக்க தான் செய்வீங்க இப்படி பண்ணா.
ஒட்டை இது எங்க வரைய போயிருக்கு வரைய
தோண்டணும், தோண்டி விட்டு தான். யாரு
போயிட்டே இருக்கு.
சித்தப்பா எடுத்துட்டு போயிட்டாங்களோ?
அதான் கிழங்கு
அதான் கிழங்கு. எத்தனை கிழங்குமா இருக்கும்ல?
எங்கிட்டாண்டு வேறு ஓடி இருக்கோம், அங்கிட்டு வந்து கிழங்கு வரும்.
சரி ஒரு கரண்டி எடுங்க. கிழங்கு பருவனை பாருங்கம்மா.
என்னடா போயிட்டே இருக்கு. அடே எத்த தண்டி
கிழங்குன்னு சொல்லி நஞ்ச கிஞ்ச தின்றாதியா.
ஐயோ,
நான் அஞ்சு தின்னாலும் நீங்க சாக மாட்டியே, சுந்தரமும் சாக மாட்டான்.
மண்வெட்டியவே காணோம்.
ஏன்டா
அட கிளப்புறாத.
என்னம்மா போயிட்டே இருக்கு? என்ன போயிட்டே இருக்கு?
கிழங்கு தான்டா.
கிழங்கு போயிட்டு தான் இருக்கும். வேறுனால ஓட முடியாம போச்சு கிழங்கு.
நீ தள்ளி போடுமா.
இல்லைன்னா நல்லா ஓடி இருக்கும்.
இங்க கிழங்கு பேத்து
வாரு.
நான் அங்கிட்டு அங்கிட்டு கிழங்கு இருக்கான்னு பார்ப்போம்.
எடுத்துடாடா. இங்கிட்டு தோணுங்க.
இங்கிட்டு இருக்காரு.
ஏ பிரபு, ஏ ராம் சித்த பிரேமானந்தி
இங்கிட்டு இருக்கு கிழங்கு. ஏய் மண்ணை சிரிக்காதடா. சரி, கிழங்க தோன்ற தோண்டிட்டு வாழை மரத்தை தோண்டி இழுத்து போட்டுறாதிய. ஆமாம்,
வந்துருச்சு.
நல்ல கிழங்கா இருந்திருக்கு.
இதில் வெட்டணுமா உடைக்கணுமா?
நல்ல கிழங்கு உடைக்கலாம், செடியை பிடுங்கணும்.
செடியை பிடுங்கணுமா?
ஆமாம்,
ஏன் அந்த கிழங்கு மட்டும் எடுத்துருங்க, செடி இருக்கட்டும்.
இந்த இங்கேயும் கிழங்கு ஓடி
கிழங்கு இருக்கு இல்லை, அதனால
இதை எடுத்தா தானே இன்னொன்று போய் எடுக்க முடியும் உள்ள.
தோப்பு இருந்தனாலமா கிழங்கு ஓட முடியாம கிடந்திருக்கு. ஏறாத அது ஒரு கிழங்கு.
எது பெண்டி
ஏதோ ஒரு மீன் சைஸுக்கு இருக்கு.
மீன் சைஸுக்கு இருக்கா? பயங்கரமா இருக்குல்ல மாமா?
நோண்டி நம்மளு
அதுக்கு
வந்து கிழங்குகளே காணும். அன்னைக்கெல்லாம் ஒரு வாளி நிறைய கிளப்புற கிழங்கு இருந்தது. தாடி ஒரே ஒரு கிழங்கு தான் இருந்திருக்குப்பா.
இந்த ஒண்ணு மட்டும் இருந்துருக்கு.
ஓட விடலம்மா,
இந்த பக்கத்துலயே செடி கொடிமா நிறைய இருக்கா?
வேறு இருக்குனால ஓடலை, வெறும் வேறு.
இந்த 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 கிழங்கு வந்துருக்குல.
அன்னைக்கெல்லாம் ஒரு வாளி நிறைய கிழங்கு எடுத்தேன்மா. சும்மா சாத்தியது. இதுல என்ன கிழங்கு இருக்கும்?
கிழங்குன்னு சொல்லி மரக்கட்டையை உடச்சி வச்சிருக்கிய.
சும்மா நடந்தது. ஏ இதுல என்ன செய்யுதப்ப? நீ என்ன கிழங்கு எனக்கு
இங்கன ஒரு கிழங்கு இருக்கு.
சும்மா படுத்து கிடந்தாலும் ஓடி இருக்குமே.
இங்கன ஒரு
உள்ள கிழங்கு இருக்காதாமா?
கிழங்கு ஓடுறது சான்ஸ் இல்லைம்மா.
சான்ஸா
கிழங்கு இருந்தால் தான் கிழங்கா இருக்கு. இடமே இல்லாம வெறும் வேறு இருக்காதுமா. கிழங்கு இருந்தால் தான் இடம் தெரியுமே.
சரி, இதை வச்சு இப்போ என்ன பண்ணலாம்?
புட்டு வைக்கலாம் போதும்.
அவிக்கலாமா? பரவாயில்லாம வருமா?
இதே எத்தனை இருக்கு?
ம்.
இதே இந்த
மக்களே, நான் நினச்சிட்டேன் ஐயோ ஒரு கிழங்கு இருக்கு, அப்பாடா கிடைக்காது போல இருக்கு புட்டு அப்படின்னு நினைச்சேன்.
மரத்தை
எங்க அம்மா சொல்லிட்டாங்க பெரிய கிழங்கா இருக்கு, அதெல்லாம் அவிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
டேய் மரத்தை அப்படியே மாமா புடுங்கிட்டான்.
இந்த ஒன்று சுந்தரா குட்டியோண்டா.
அட முள்ள
இங்கே இருக்கு மாமா
ஏய் உடஞ்சு உள்ள இருக்கியே. இந்த
உள்ள கிழங்கு இருக்கோ?
குட்டி கிழங்கு.
குட்டி கிழங்கு ஐஸ்கிரீம்,
நானும் அதை எடுத்துக்கிறேன்.
குட்டி ஐஸ்கிரீம்.
வேறு அதிகமான வேறு தோப்பு வேறுனால ஓட விடல.
எங்க போய் ஐஸ்கிரீம். இந்த
இங்கே நான் கூலிங்காக இருக்கிறேங்கன்னே படுக்க போகிறேன்.
நானுமா நானும் கம்பை நானும்
இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்க பிடுங்கி எடுத்துட்டு இதெல்லாம் மரத்தெல்லாம் வெட்டி போட்டாங்க. இதெல்லாம் திரும்ப முளைய வைக்க போகிறாங்களா? எதம்மா முளைய வைப்பியா?
இதுதான் கம்புல தான் நட்டி சாய்ச்சி வச்சோம்னா அது வரணும் முளைக்கும்.
இந்த இருக்கு வேற அந்த கம்பு,
இந்த வெட்டி போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த கம்புகளை பூரா எங்கிட்ட எங்கள் டாடு ஒரு ஓரத்தில் வந்து சாத்தி வச்சுருவாங்க. சாத்தி வச்சு அது பாட்டுக்குள்ள முளைஞ்சிருமா. இந்த இருக்க இலைகளை பூரா தூக்கி குப்பையில் போட போகிறாங்க. எங்கள் வீட்டு குப்பை கடை பார்த்துக்கிறீங்க, பின்னாடியே இருக்குது.
அது ஆடு சுத்தி தின்னுட்டேன்.
ஆடு திங்காதுல, அது திங்குமா?
ஆடுதுங்க.
இவ்வளோ நேரம் இந்த வெத்தலை எடுத்து வண்டு வெத்தலை போட்டுக்கு இருந்துச்சு. வண்டு வெத்தலை பொடி நான் காட்டு.
தெரியாது.
யாரும் எங்கள் கடையில இருந்து பாக்கு களவாண்டு இது இருந்து வெத்தலை களவாண்டு எடுத்து திண்டுக்கிட்டு இருந்துச்சு இவ்வளோ நேரம். எனக்கு பின்னாடி ஒரு ஆளை பார்த்து எல்லாரும் பயந்துருப்பிய, பார்த்துக்கிறங்க. கருப்பு கலர் பெண்ணியம் போட்டு ஒரு ஆள் உட்காந்துருக்குதா, அது எங்கள் மாமா.
அது பெரிய இல்லை, அது கலரே அப்படித்தான் உண்டு.
35 ரூபா பெரிய பேக்.
ஆத்தாடி ரவை எத்தனை ரூபா கடைக்கு கேட்க.
பெரிய பேக் 35 ரூபாடா. சின்ன
என்ன தீயம்மா காட்டுங்க, காட்டு நல்லா நவண்டு போங்க, நவண்டு காட்டு ஆட்டுங்க.
மயில் காய்.
ஆ மயில் இப்படி தான் ஆட்டிக்கிட்டு போமாக்கு.
ஐயோ.
போடா.
ஏன் குருவிட்டேன் என் வாழை.
இன்னைக்கு முள்ளு குத்திட்டியே. இது என்ன மரம்? முள்ளு
இது எலுமிச்சை, இது வளரவே மாட்டேங்குது. நானும் வளர்ந்துரும் எலுமிச்சை பழம் தின்றுலாம் தான் பாக்க, வளர மாட்டேன்.
தரையில வச்சா தானே வளரும், கவருக்குள்ள வச்சுக்காத.
நானும் 2 மாசமா பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒசரத்தை விட்டு தாண்டவே மாட்டேங்குது.
ஆமாம்.